Hey guys, welcome to our channel. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோன்னா, நீங்கள் விரும்பக்கூடிய குறிப்பிட்ட பர்சன் எப்போவுமே உங்கள் கூடவே லைஃப் long இருக்க வைக்கக்கூடிய ஒரு பவர்ஃபுல்லான switchword வேர்டு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளாடி போக முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போந்தான் நான் போடுற வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். உங்களுக்கு எங்கிட்ட பர்சனலாக ஃபோன் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், இல்லை உங்களுக்கு விருப்பமான ஒர்க் ஷாப்பில் ஜாயின் பண்ணுறதுக்கு நீங்கள் இன்ட்ரெஸ்டடாக இருக்கீங்கன்னா நீங்கள் என்ன இன்ஸ்டா அல்லது மெயிலில் அதுக்கான டீட்டெயில்ஸ் கேட்டுக்கலாம். உங்களுக்கு பர்சனல் டேரோ கார்டு ரீடிங் தேவைப்பட்டனாலும் நீங்கள் என்ன இன்ஸ்டா அல்லது மெயிலில் டீட்டெயில்ஸ் கேட்டுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளாடி போகலாம். நீங்கள் விரும்பக்கூடிய குறிப்பிட்ட பர்சன் உங்ககிட்ட அடிக்கடி சண்டை போட்டு உங்களை பிரேக்கப் பண்ணிட்டு போகிறாங்க, சரியாக உங்ககிட்ட பேச மாட்டேங்கிறாங்க, இல்லை உங்களை வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு விலகி போயிட்டாங்க. அந்த பர்சனை லைஃப் long உங்கள் கூடவே நீங்கள் கொண்டு வரணும்னு ஆசைப்பட்றீங்க, அவங்கள கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்றீங்க. ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய நீங்கள் விரும்பக்கூடிய அந்த நபர் வந்து இப்போ அவங்கள கண்டுக்கவே இல்லை, உங்களுக்கான அந்த love கேர் எதையுமே கொடுக்க மாட்டேங்கிறாங்க, உங்களை வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு விலகி போகிறாங்க. ஏதாச்சும் உங்களுக்குள்ளாடி சண்டை வந்திருக்கும், பிரேக்கப் ஆகிருக்கும். அந்த நபருக்கு அதுக்கப்புறமா உங்கள் மேலே இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னு சொல்லிட்டாங்க, உங்கள் மேலே அந்த காதல் போயிடுச்சுன்னு சொல்லிட்டாங்க. இந்த மாதிரி ஏகப்பட்ட உங்கள் மேலே குற்றம் எல்லாமே அவங்க சொன்னாலுமே அந்த பர்சன் திரும்ப உங்கள் மேலே வந்து ரொம்ப லவ்வை கொண்டு வந்து அவங்க லைஃப் long உங்கள் கூட இருக்கக்கூடிய ஒரு பவர்ஃபுல்லான switchword வேர்டு தான் இது. நன்மைக்காக மட்டுமே பயன்படுத்துங்க. இந்த மெத்தடை யாரெல்லாம் பயன்படுத்தலாம்னா, ஒன் சைடு லவ்வில் இருக்கிறவங்க பயன்படுத்தலாம், பிரேக்கப் லவ்வில் இருக்கிறவங்க பயன்படுத்தலாம். love பண்ணிட்டு இருக்கீங்க, அடிக்கடி சண்டை வந்துட்டுருக்கு, பேசாமல் இருக்காங்க, அவங்க வேணான்னு சடனாக சொல்லிட்டாங்க, இந்த மாதிரியெல்லாம் அடிக்கடி சண்டை போட்டு பிரிஞ்சுட்டே இருக்கீங்க அப்படின்னா அவங்களுக்காக நீங்கள் இந்த மெத்தடை பயன்படுத்தலாம். பெற்றோர் குழந்தைகளுக்காக, குழந்தைகள் பெற்றோர்களுக்காக பயன்படுத்தலாம். கணவன் மனைவிக்கு இடையில சண்டை வந்து பேசாமல் இருக்கீங்க அப்படின்னா அவங்களுக்காகவும் இந்த மெத்தடை நீங்கள் பயன்படுத்தலாம். இந்த மெத்தடை நீங்கள் எந்த டேயில் ஸ்டார்ட் பண்ணணும்னா ஞாயிற்றுக்கிழமையில நீங்கள் ஸ்டார்ட் பண்ணணும். எந்த நேரத்தில் நீங்கள் இந்த மெத்தடை செய்யணும் அப்படின்னா ஈவினிங் ஆறு முப்பது மணிக்கு மேலே, ஆறு முப்பது மணிலேருந்து நீங்கள் நைட் எப்போ தூங்க போவீங்களோ அதுக்கு முன்னாடி இந்த மெத்தடை நீங்கள் செஞ்சிடலாம். பதினோரு மணிக்குள்ளாடி இந்த மெத்தடை நீங்கள் செஞ்சு முடிக்கணும். ஏன்னா சிலவங்க தூங்குறதுக்கு இன்னும் லேட் ஆகும், அந்த டைமில் நான் இந்த மெத்தடை செய்யலாம்னு நினைப்பீங்க. ஆனால் பதினோரு மணிக்குள்ளாடியே இந்த மெத்தடை செஞ்சு முடிச்சிருங்க. இந்த மெத்தடுக்கு உங்களுக்கு தேவைப்படுறது பேலீஃப் தேவைப்படும். பேலீஃப் வந்து பார்த்திங்கன்னா பிரியாணி இலை. இந்த இலை நீங்கள் எடுக்கிறப்ப முழு இலையாக இருக்கணும். இலை வந்து எந்த விதமான ஓட்டையோ கிழிஞ்சதும் இருக்கக்கூடாது. அதே மாதிரி புள்ளிகள் எதுவுமே இருக்கக்கூடாது. நல்ல இலையாக பார்த்து நீங்கள் எடுத்துக்கோங்க. இந்த மெத்தடில் உங்களுக்கு தேவைப்படுறது ரெட் கலர் பென் தேவைப்படும். ரெட் கலர் பென் இல்லைன்னா நீங்கள் பிங்க் கலர் பென் கூட இதில் பயன்படுத்தலாம். இந்த ரெண்டு கலரை தவிர்த்து வேறு எந்த கலருமே நீங்கள் இங்கே பயன்படுத்தக்கூடாது. ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணணும்னா அமைதியான ஒரு பிளேஸை வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. யாருமே உங்களை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. அமைதியான பிளேஸில் உட்காந்துட்டு ஃபஸ்ட்டு அந்த பர்சனை பற்றி திங்க் பண்ணுங்கள். அவங்க உங்கள் கூடவே இருக்காங்க, லைஃப் long உங்கள் கூடவே இருக்கிற மாதிரி அவங்க எப்போவுமே உங்களை love பண்ணிக்கிட்டே இருக்காங்க, அந்த லவ்வை உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்காங்க, எந்த காரணத்தை கொண்டும் உங்களை விட்டு விலகாமல் இருக்காங்க.
எப்போவுமே உங்களுக்கு நல்ல ஒரு சப்போர்ட்டான ஒரு நல்ல ஒரு பார்ட்னராக இருக்காங்க. இந்த மாதிரி அவங்க எப்படி இருக்கணும்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்களோ அந்த மாதிரி அவங்க இப்போ உங்கள் கூட இருந்துக்கிட்டே இருக்காங்க அப்படின்னு வந்து நீங்கள் அவங்கள பற்றி நினச்சி பார்க்கணும். அவங்க ஃபோட்டோ உங்ககிட்ட இருக்குன்னா அவங்களுடைய ஃபோட்டோவை பார்த்துட்டு அவங்க உங்ககிட்ட எப்படியெல்லாம் இருந்தாங்க, எந்த அளவுக்கு வந்து உங்கள் மேலே வந்து அந்த காதலை வெளிப்படுத்தினாங்க, இதெல்லாமே நீங்கள் திங்க் பண்ணணும். இதே நீங்கள் எல்லாமே வந்து திங்க் பண்ணுறப்போ உங்களுடைய மைண்ட் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு சந்தோஷமான ஒரு மனநிலைக்கு போயிடும். அதுக்கப்புறம் நீங்கள் இந்த மெத்தடை செய்ய ஸ்டார்ட் பண்ணணும். இந்த மெத்தடை நீங்கள் செய்கிறப்போ உங்களுக்கு இதில் கேண்டில் தேவைப்படும். கேண்டில் வந்து இதில் வந்து எந்த கலர் வேணாலும் இருக்கலாம். கேண்டில் பற்ற வச்சுருங்க. அதுக்கப்புறமா இந்த மெத்தடை செய்ய ஸ்டார்ட் பண்ணுங்கள். முதல்ல வந்து ஒரு ரெண்டு நிமிஷமாச்சும் அந்த கேண்டிலுடைய நெருப்பை நீங்கள் பாருங்கள். அந்த இடத்துல வந்து ஃபோக்கஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கேண்டில் மேலே மட்டும்தான் இருக்கணும். அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும்னா நீங்கள் எடுத்து வச்சுருக்கக்கூடிய அந்த பே லீஃபில் வந்து இந்த ஒரு ஸ்விட்ச் வேர்டை நீங்கள் எழுதணும். உங்களுக்கு இப்போ வீடியோ இமேஜிலேயே ஸ்விட்ச் வேர்டை வரும் பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து உங்களுடைய பார்ட்னருடைய பேர் போடுங்க. பேர் போட்டுட்டு அதுக்கப்புறமா love எவர் சாம் ஆன் நீங்கள் ஒன் டைம் அந்த பே லீஃபில் எழுதிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா உங்களுடைய இடது கையில் இந்த பே லீஃபை வச்சுட்டு உங்களுடைய வலது கையை அதுக்கு மேலே நீங்கள் வச்சுட்டு இருபத்தி ஒரு வாட்டி இந்த ஸ்விட்ச் வேர்டை நீங்கள் ரிப்பீட்டடாக சொல்லணும். மனசுக்குள்ளாடியும் சொல்லலாம், வாய் விட்டு கூட சொல்லலாம். அந்த பர்சனை நீங்கள் நினச்சிக்கிட்டு அவங்க இப்போ உங்கள் கூடவே இருக்காங்க, லைஃப் லாங்கும் இந்த ட்ராவல் வந்து கண்டினியூ ஆகிட்டே இருக்குது அப்படின்னு நீங்கள் திங்க் பண்ணிக்கிட்டே ரொம்ப சந்தோஷமான ஒரு உணர்வு நிலையில் இந்த ஸ்விட்ச் வேர்டை ரிப்பீட்டடாக நீங்கள் சொல்லணும். சொல்லி முடிச்சதுக்கு அப்புறமா நீங்கள் என்ன பண்ணணும்னா நீங்கள் ஏற்றி வச்சிருக்கக்கூடிய அந்த கேண்டில்லையே நீங்கள் வந்து எரிச்சிருங்க. அந்த பேலீஃப்லேருந்து வந்த சாம்பலை நீங்கள் என்ன பண்ணணும்னா வானத்தை பார்த்து உங்களுடைய கையில் வச்சுட்டு ஊதி விட்டுருங்க. universe கிட்ட உங்களுடைய வேண்டுதலை நீங்கள் கொடுத்துட்டீங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் இந்த மாதிரி ஊதி விட்டுருங்க. இதை தொடர்ந்து நீங்கள் எவ்வளோ நாள் ஃபாலோ பண்ணணும்னா இருபத்தி ஒரு நாட்கள் நீங்கள் ஃபாலோ பண்ணணும். நான்வெஜ் சாப்பிட்டுட்டு இந்த மெத்தடை செய்யலாம். அதே மாதிரி பெண்கள் தீட்டு சமயத்துலேயும் இந்த மெத்தடை நீங்கள் செய்யலாம். இருபத்தி ஒரு நாட்களில் வந்து நீங்கள் இடையில ஏதாச்சும் ஒரு நாள் உங்களால் செய்ய முடியலைன்னா அதுக்கப்புறமா ஓல்டு கவுண்டிங்லேருந்து நீங்கள் கண்டினியூ பண்ணலாம். அதே மாதிரி ஒரு ரெண்டு மூணு நாள் நீங்கள் பிரேக் எடுத்துட்டீங்க அப்படின்னா தொடர்ந்து நீங்கள் செய்யக்கூடாது. ஃபஸ்ட்லேருந்து தான் திரும்பவும் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணணும். ஒரு டே மிஸ் பண்ணிட்டீங்கன்னா பரவாயில்ல, அதுக்கப்புறம் வந்து ஓல்டு கவுண்டிங்லேருந்து நீங்கள் கண்டினியூ பண்ணலாம். இந்த மெத்தடு செய்கிறப்ப என்ன ஆகும் அப்படின்னா நீங்கள் நினைக்கக்கூடிய பர்சன்கிட்ட உங்களுடைய love எல்லாமே போய் சேரும். அவங்க உங்களை பற்றி அதிகமாக திங்க் பண்ணுவாங்க. எப்போவுமே உங்கள் கூட இருக்கணும்னு அவங்களுக்கு ஆசை வர ஆரம்பிக்கும். Life long உங்கள் கூடவே அவங்க ட்ராவல் பண்ணணும்னு ஆசைப்படுவாங்க. நீங்கள் உங்களுடைய எனர்ஜி எந்த அளவுக்கு பாசிட்டிவாக அந்த பர்சன் கிட்ட கொடுக்குறீங்களோ அதே மாதிரி தான் அந்த பர்சனை உங்ககிட்ட அதை வெளிப்படுத்துவாங்க. அதனால் நீங்கள் ரொம்பவும் பாசிட்டிவான ஒரு மைண்ட் செட்டில் தான் நீங்கள் இந்த மெத்தடை செய்யணும். நீங்கள் முழுமையாக universe ஐ நம்பணும். தேவைப்படுறவங்க இதை பயன்படுத்தி பாருங்கள். ஓகே காய்ஸ், நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை தேவைப்படுற உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் இது உபயோகமாக இருக்கும். இன்னும் நிறைய வீடியோஸ் நம்ம சேனலில் அப்லோட் ஆகிட்டே இருக்கும். அதனால் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.